என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் பார்ப்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் நம்முடைய காணொலிகள் தொடர்ந்து உங்களுக்கு வர வேண்டும் என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்லுவோம். நாம் அனைவரும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த பதினெட்டாவது மக்களவை தேர்தலுக்கான தேர்தல் தேதியை இந்திய தேர்தல் ஆணையம் அதிகாரப்பூர்வமாக நேற்று வெளியிட்டது. இந்தியா முழுவதிலும் உள்ள அனைத்து மாநிலங்களுக்கும் ஒட்டுமொத்தமாக ஐநூற்று நாற்பத்தி மூன்று நாடாளுமன்ற தொகுதிகளுக்குமான இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான நாடாளுமன்ற தேர்தல் ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி தொடங்கி ஜூன் மாதம் நான்காம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெறும் என்று இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கிறது. இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கின்ற தேர்தல் தேதி தொடங்கி தேர்தல் விதிமுறைகள் உட்பட அனைத்தையும் இந்த காணொலியில் முழுமையாக பார்ப்போம். சற்று பொறுமை காத்து இந்த விஷயங்களை அனைவரும் தெளிவாக முதலில் புரிந்து கொள்ளுங்கள். அன்பு உறவுகளே, நாட்டின் பதினெட்டாவது மக்களவை தேர்தலுக்கான தேர்தல் தேதியையும் நான்கு மாநில சட்டமன்ற தேர்தலுக்கான தேர்தல் தேதியையும் இந்திய தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருக்கிறது. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான மக்களவை தேர்தல் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தொடங்குகிறது. வாக்கு எண்ணிக்கை ஜூன் நான்காம் தேதி நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதையொட்டி தமிழகம் உள்பட இந்தியா முழுவதும் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்துள்ளது. இந்த தேர்தல் நடத்தை விதிமுறைகள் என்றால் என்ன என்பதை அறிந்து கொள்ளுவோம். ஜூன் பதினாறாம் தேதியோடு தற்போது செயல்பட்டு வரும் நாடாளுமன்றத்தின் பதவிக்காலம் முடிவுக்கு வருகிறது. புதிய நாடாளுமன்ற அவையை தேர்ந்தெடுக்கும் விதமாக இந்தியாவில் பதினெட்டாவது நாடாளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தேர்தல் ஏழு கட்டங்களாக நடைபெறுகிறது. அதன்படி எந்தெந்த கட்டங்களில் எந்தெந்த மாநிலங்களில் தேர்தல் நடைபெற உள்ளது என்ற விவரம் இந்திய தேர்தல் ஆணையத்தால் வெளியிடப்பட்டுள்ளது. இந்தியாவில் ஏழு கட்டங்களாக நாடாளுமன்ற தேர்தல் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. அதன்படி முதற்கட்டத்திலேயே தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகளுக்கும் தேர்தல் நடைபெற உள்ளது. அதில் முதற்கட்ட தேர்தல் இருபத்தி ஒரு மாநிலங்களில் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதியும், இரண்டாம் கட்ட தேர்தல் பதிமூன்று மாநிலங்களில் ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதியும், மூன்றாம் கட்ட தேர்தல் பனிரெண்டு மாநிலங்களில் மே ஏழாம் தேதியும், நான்காம் கட்ட தேர்தல் பத்து மாநிலங்களில் மே பதிமூன்றாம் தேதியும், ஐந்தாம் கட்ட தேர்தல் எட்டு மாநிலங்களில் மே இருபதாம் தேதியும், ஆறாம் கட்ட தேர்தல் ஏழு மாநிலங்களில் மே இருபத்தி ஐந்தாம் தேதியும், ஏழாம் கட்ட தேர்தல் எட்டு மாநிலங்களில் ஜூன் ஒன்றாம் தேதியும் நடைபெற உள்ளது. வாக்குகள் ஜூன் நான்காம் தேதி எண்ணப்பட்டு அன்றே தேர்தல் முடிவுகள் வெளியிடப்படும். இதில் பத்து புள்ளி ஐந்து லட்சம் வாக்குப்பதிவு மையங்கள், ஒன்று புள்ளி ஐந்து கோடி தேர்தல் அதிகாரிகள் மற்றும் பாதுகாப்பு அதிகாரிகள், ஐம்பத்தி ஐந்து லட்சம் இவிஎம் இயந்திரங்கள் மற்றும் நான்கு லட்சம் வாகனங்கள் பயன்படுத்தப்பட உள்ளன இந்த தேர்தலில். இந்தியாவில் உள்ள ஐநூற்று நாற்பத்தி மூன்று நாடாளுமன்ற தொகுதிகளில் அதிக தொகுதிகள் கொண்ட முதல் மூன்று மாநிலங்களில் உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா மற்றும் மேற்கு வங்கம் ஆகிய மாநிலங்கள் உள்ளன. இதையடுத்து நான்காம் இடத்தில் பீகாரும் ஐந்தாம் இடத்தில் தமிழ்நாடும் உள்ளது. உத்தரப்பிரதேசத்தில் எண்பது தொகுதிகளும், மகாராஷ்டிராவில் நாற்பத்தி எட்டு தொகுதிகளும், மேற்கு வங்கத்தில் நாற்பத்தி இரண்டு தொகுதிகளும், பீகாரில் நாற்பது தொகுதிகளும், ஐந்தாவது இடத்தில் தமிழ்நாடு முப்பத்தி ஒன்பது தொகுதிகளும் உள்ளன. இதில் உத்தரப்பிரதேசம், பீகார் மற்றும் மேற்கு வங்கத்தில் ஏழு கட்டங்களாகவும், மகாராஷ்டிராவில் ஐந்து கட்டங்களாகவும், தமிழ்நாட்டில் ஒரே கட்டமாகவும் தேர்தல் நடைபெறவுள்ளது. தேர்தல் அட்டவணையின்படி உத்தரப்பிரதேசம், பீகார் மற்றும் மேற்கு வங்கம் ஆகிய மூன்று மாநிலங்களிலும் பத்தொன்பது ஏப்ரல் தொடங்கி ஜூன் ஒன்றாம் தேதி வரை தேர்தல் நடைபெறுகிறது. மகாராஷ்டிராவில் பத்தொன்பது ஏப்ரல் தொடங்கி மே இருபதாம் தேதி வரையிலும், தமிழ்நாட்டில் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதியும் தேர்தல் நடைபெறவுள்ளது. தமிழ்நாட்டில் ஒரே கட்டமாக முப்பத்தி ஒன்பது மக்களவை தொகுதிகளுக்கும் தேர்தல் நடைபெறவுள்ளது. வேட்புமனு தாக்கல் மார்ச் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. வேட்புமனு கடைசி நாள் மார்ச் இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. வேட்புமனு பரிசீலனை மார்ச் இருபத்தி எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. வாக்குப்பதிவு ஏப்ரல் பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. வாக்கு எண்ணிக்கை ஜூன் நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. அதே போன்று மக்களவை தேர்தலுக்கான அட்டவணையோடு சேர்த்து ஆந்திர பிரதேசம், அருணாச்சல பிரதேசம், ஒடிசா மற்றும் சிக்கிம் ஆகிய நான்கு மாநிலங்களுக்கான சட்டமன்ற தேர்தலுக்கான அறிவிப்பும் வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி ஆந்திராவில் ஒரே கட்டமாக மே பதிமூன்றாம் தேதியும், ஒடிசாவில் நான்கு கட்டங்களாக மே பதிமூன்றாம் தேதியில் தொடங்கி ஜூன் ஒன்றாம் தேதி வரையும், சிக்கிம் மற்றும் அருணாச்சல பிரதேசத்தில் ஒரே கட்டமாக ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதியும் தேர்தல் நடைபெறவுள்ளது. இந்த தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கையும் மக்களவை தேர்தலைப் போலவே ஜூன் நான்காம் தேதி நடக்க உள்ளது. அதே போன்று தமிழ்நாடு உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் காலியாக உள்ள சட்டமன்ற தொகுதிகளின் இடைத்தேர்தலும் நடைபெறவுள்ளது. பதிமூன்று மாநிலங்களில் காலியாக உள்ள இருபத்தி ஆறு சட்டமன்ற தொகுதிகளுக்கு தேர்தல் நடைபெறவுள்ளது. தமிழ்நாட்டில் சமீபத்தில் தனது பதவியை ராஜினாமா செய்த முன்னாள் காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினரான விஜயதரணியின் விளவங்கோடு சட்டமன்ற தொகுதி காலியானதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
அதற்கும் இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏழு கட்டமாக நடைபெறும் இந்த இடைத்தேர்தல் பத்தொன்பதாம் தேதி தொடங்கி ஜூன் ஒன்றாம் தேதி வரை நடைபெறுகிறது. இதில் முதல் கட்டமாக ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி விளவங்கோடு சட்டமன்ற தொகுதிக்கான தேர்தல் நடைபெறவுள்ளது. இந்தியாவில் வாக்காளர்களின் எண்ணிக்கை எவ்வளவு? உலகிலேயே இந்தியா மிகப்பெரிய ஜனநாயக நாடாக திகழ்கிறது. அதற்கு ஏற்றாற்போல் இந்தியாவில் மக்கள் தொகையும் வாக்களிக்கும் மக்களின் எண்ணிக்கையும் அதிகம். தேர்தல் ஆணையத்தின் தரவுகளின்படி இந்தியாவில் தொண்ணூத்தி ஏழு கோடி பதிவு செய்யப்பட்ட வாக்காளர்கள் உள்ளனர். இதில் நாற்பத்தி ஒன்பது புள்ளி ஏழு கோடி ஆண் வாக்காளர்களும் நாற்பத்தி ஏழு புள்ளி ஒரு கோடி பெண் வாக்காளர்களும் உள்ளனர். நாற்பத்தி எட்டாயிரம் மூன்றாம் பாலினத்தவர்கள் வாக்காளர்களாக பதிவு செய்துள்ளனர். அதே போன்று ஒவ்வொரு தேர்தலிலும் புதிய வாக்காளர்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றனர். அந்த வரிசையில் பதினெட்டாவது மக்களவை தேர்தலில் பதினெட்டு பத்தொன்பது வயது நிரம்பிய ஒன்று புள்ளி எட்டு கோடி இளைஞர்கள் வாக்களிக்க உள்ளனர். இதில் எண்பத்தி ஐந்து லட்சம் பெண் வாக்காளர்கள் அடங்குவர். அதேபோல் இருபது முதல் இருபத்தி ஒன்பது வயதில் உள்ள பத்தொன்பது புள்ளி எழுபத்தி நான்கு கோடி இளைய வாக்காளர்கள் இந்த தேர்தலில் வாக்கு செலுத்த உள்ளனர். மேலும் எண்பத்தி ஐந்து வயதை கடந்த எண்பத்தி இரண்டு லட்சம் வாக்காளர்களும் நூறு வயதை கடந்த இரண்டு புள்ளி பதினெட்டு லட்சம் வாக்காளர்களும் நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களிக்கப் போகிறார்கள். அதே போன்று எண்பத்தி எட்டு லட்சம் மாற்றுத்திறனாளிகள் பதிவு செய்யப்பட்ட வாக்காளர்களாக உள்ளனர். இப்பொழுது தேர்தல் நடத்தை விதிகள் என்றால் என்ன, அதை பற்றி பார்ப்போம். இந்திய தேர்தல் ஆணையத்தால் சட்டப்பேரவை அல்லது மக்களவை தேர்தல் அறிவிக்கப்பட்ட நாளிலிருந்து தேர்தல் நடத்தை விதிகள் அமலுக்கு வருகிறது. நாட்டில் சுதந்திரமான மற்றும் நியாயமான தேர்தலை நடத்துவதற்கு தேர்தல் ஆணையம் சில விதிகளை தயாரித்துள்ளது. இந்த விதிகள் மாதிரி நடத்தை நெறிமுறைகள் என்று அழைக்கப்படுகின்றன. தேர்தலில் போட்டியிடும் எல்லா அரசியல் கட்சிகள் மற்றும் வேட்பாளர்களும் இந்த விதிமுறைகளை பின்பற்றுவது கட்டாயமாகும். எந்த ஒரு வேட்பாளரோ அல்லது அரசியல் கட்சியோ தேர்தல் நடத்தை நெறிகளை மீறினால் தேர்தல் ஆணையம் விதிகளின்படி நடவடிக்கை எடுக்கலாம். அதாவது வேட்பாளரை தேர்தலில் போட்டியிட விடாமல் தடுக்கலாம், தேவைப்பட்டால் கிரிமினல் வழக்கு பதிவு செய்யலாம். நடத்தை நெறிமுறைகளை மீறியதற்காக சிறைக்கு அனுப்பும் விதிகள் கூட உள்ளன. அதே போன்று அதே போன்று தேர்தல் நடத்தை விதிகள் குறித்து இந்த தேர்தல் ஆணையத்தின் இணையதளத்தில் விரிவான விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. அதன்படி அரசியல் கட்சிகள் மற்றும் வேட்பாளர்களின் பொது நடத்தை எப்படி இருக்க வேண்டும், தேர்தல் கூட்டங்கள் நடத்துவது, ஊர்வலம் செல்வது தொடர்பான விதிமுறைகள் என்ன, வாக்குப்பதிவு நாளில் கட்சிகள் மற்றும் வேட்பாளர்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், வாக்குச்சாவடிகளில் எப்படிப்பட்ட ஒழுக்கம் இருக்க வேண்டும், தேர்தல் பார்வையாளர்கள் மற்றும் ஆளும் கட்சியின் பங்கு என்ன என்பதையெல்லாம் அந்த வெப்சைட்ல போயிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக கொடுத்திருப்பாங்க. போன்று தேர்தல் நடத்தை விதிகள் அமலுக்கு வந்த பிறகு ஆளும் கட்சியினர் எந்த விதமான அரசு அறிவிப்புகள், பதவியேற்பு, அடிக்கல் நாட்டல், பூமி பூஜை போன்ற நிகழ்ச்சிகளை செய்ய முடியாது என்று விதிமுறைகள் குறிப்பிடுகின்றன. அரசு வாகனம், அரசு விமானம், அரசு பங்களா ஆகியவற்றை தேர்தல் பிரச்சாரத்துக்கு படுத்த முடியாது. ஒரு கட்சி வேட்பாளர் அல்லது ஆதரவாளர்கள் பேரணி, ஊர்வலம் அல்லது தேர்தல் கூட்டத்தை நடத்துவதற்கு முன்பு காவல்துறையிடம் அனுமதி பெறுவது கட்டாயம். எந்த ஒரு அரசியல் கட்சியும் சாதி அல்லது மத அடிப்படையில் வாக்காளர்களிடம் வாக்குகளை கோரக்கூடாது. மதம் அல்லது சாதி அடிப்படையில் வேறுபாடுகள் அல்லது பதற்றங்களை வாக்காளர்களுக்கு ஆக்கக்கூடிய எந்த ஒரு செயலிலும் ஈடுபடக்கூடாது. அதே போன்று அனுமதி பெறாமல் கட்சி கொடிகள், பேனர்கள், தகவல்களை ஒருவரது வீடு, நிலம், வளாகம், சுவர்களில் வைக்க முடியாது. அதே போன்று வாக்குச்சாவடிகளுக்கு அருகில் அரசியல் கட்சிகள் மற்றும் வேட்பாளர்களின் முகாம்களில் கூட்டம் கூடாமல் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும். அதே போன்று வாக்குப்பதிவு நாளில் மதுக்கடைகள் மூடப்பட்டிருக்கும். மேலும் மதுபானம் அல்லது பண விநியோகிப்பதும் மாதிரி நடத்தை நெறிமுறைகளின் கீழ் தடை செய்யப்பட்டுள்ளது. வாக்குச்சாவடிகளுக்கு அருகில் அரசியல் கட்சிகள் மற்றும் வேட்பாளர்களின் முகாம்களில் கூட்டம் கூடாமல் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும். முகாம்கள் எளிமையாக இருக்க வேண்டும் மற்றும் எந்த விதமான பிரச்சார பொருட்களும் இருக்கக்கூடாது. உணவுப் பொருட்கள் எதுவும் வழங்கப்படக்கூடாது. அதே போன்று வாக்காளர்களுக்கு பணம் வழங்குவது குற்றம் என்று தேர்தல் ஆணையம் கூறுகிறது. தேர்தல் நடத்தை விதிகளின் கீழ் ஊழல் மற்றும் குற்றங்கள் என்ற வகையின் கீழ் வரும் எல்லா நடவடிக்கைகளில் இருந்தும் எல்லா கட்சிகளும் வேட்பாளர்களும் விலகி இருக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் அறிவுறுத்துகிறது. உதாரணமாக வாக்காளர்களுக்கு பணம் கொடுப்பது, வாக்காளர்களை மிரட்டுவது, போலி வாக்குகளை செலுத்துவது, வாக்குச்சாவடியில் இருந்து நூறு மீட்டர் தொலைவில் பிரச்சாரம் செய்வது, அதே போன்று வாக்குப்பதிவுக்கு முன் பிரச்சாரம் நிறுத்தப்பட்ட பிறகும் பிரச்சாரம் செய்வது, வாக்குச்சாவடிக்கு சென்று வர வாக்காளர்களுக்கு வாகனம் வழங்குவது, இதுவெல்லாம் இந்திய தேர்தல் ஆணையத்தின் விதிகளின்படி குற்றம் என்று இந்திய தேர்தல் ஆணையம் கூறுகிறது. இந்த தேர்தல் நடைமுறை விதிகள் எப்படி தொடங்கியது அப்படின்னு இந்த இடத்துல பார்த்துருவோம்.
இந்த தேர்தல் நடத்தை விதிமுறைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டின் கேரள சட்டசபை தேர்தலுடன் தொடங்கியது. அரசியல் கட்சிகளுடன் கலந்தாலோசித்த பிறகே தேர்தல் நடத்தை விதிமுறைகள் தொடர்பான ஆவணம் தயாரிக்கப்பட்டது. எந்த விதிகளை பின்பற்ற வேண்டும் என்பதை கட்சிகளும் வேட்பாளர்களும் முடிவு செய்தனர். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு பொது தேர்தலுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு மக்களவை தேர்தல் மற்றும் சட்டப்பேரவை தேர்தல்களிலும் நடத்தை நெறிமுறைகள் பின்பற்றப்பட்டன. பின்னர் அதில் ஒன்றன் பின் ஒன்றாக பல விஷயங்கள் சேர்க்கப்பட்டன. தேர்தல் நடத்தை நெறிமுறைகள் எந்த ஒரு சட்டத்தின் பகுதியும் அல்ல. இருப்பினும் இவற்றின் சில விதிகள் இந்திய தண்டனை சட்டத்தின் ஐபிசி பிரிவுகள் அடிப்படையிலும் செயல்படுத்தப்படுகின்றன. இப்படியெல்லாம் இருந்தும் அரசியல் கட்சிகளும் வேட்பாளர்களும் அவற்றை முழுவதுமாக பின்பற்றுவதில்லை. இத்தகைய மீறல்களில் ஏதாவது ஒரு உதாரணத்தை ஒவ்வொரு தேர்தலிலும் பார்க்க முடிகிறது. சுதந்திரம் அடைந்த சில ஆண்டுகளே ஆகியிருந்த நிலையில் தனது முதல் பொது தேர்தலை இந்தியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டில் நடத்தி காட்டியது. அதற்காக சுதந்திரம் அடைந்த இரண்டு ஆண்டுகளுக்குள் இந்தியாவில் தேர்தல் ஆணையம் நிறுவப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது மார்ச் மாதம் நாட்டின் முதல் தலைமை தேர்தல் ஆணையராக சுகுமார் சென் நியமிக்கப்பட்டார். இந்தியாவின் இருபத்தி ஒரு வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட எல்லா குடிமக்களுக்கும் வாக்களிக்கும் உரிமை அளிக்கப்பட்டது. அதே நேரத்தில் வளர்ந்த நாடுகள் என்று அழைக்கப்படும் பல நாடுகளில் இப்பொழுதும் பெண்களுக்கு வாக்களிக்கும் உரிமை இருக்கவில்லை. முதல் தேர்தலின் செயல்முறை மொத்தம் நான்கு மாதங்களுக்கு நீடித்தது. தேர்தலின் முதல் வாக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு அக்டோபர் இருபத்தி ஐந்தாம் தேதி இமாச்சல் பிரதேசத்தில் போடப்பட்டது. பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு பிப்ரவரி கடைசி வாரத்தில் வாக்குப்பதிவுக்கான பணிகள் முடிந்தன. மொத்தம் சுமார் நாலாயிரத்தி ஐநூறு இடங்களுக்கு தேர்தல் நடத்தப்பட்டது. அதில் நானூற்று தொண்ணூத்தி ஒன்பது மக்களவை இடங்கள். தேர்தல் ஆணையம் வாக்காளர் பட்டியலை தயாரித்த போது பல பெண்கள் தங்கள் பெயரை வெளியே சொல்ல மறுத்தனர். அதன் காரணமாக சுமார் இருபத்தி எட்டு லட்சம் பெண்களின் பெயர்களை வாக்காளர் பட்டியலில் சேர்க்க முடியவில்லை. அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு மக்களவை தேர்தலில் சுமார் பதினேழு கோடி மக்கள் பொது தேர்தலில் வாக்களிக்க தகுதி பெற்றிருந்தனர். இதில் எண்பத்தி ஐந்து சதவீதம் பேருக்கு எழுத படிக்க தெரியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல எண்பத்தி ஐந்து சதவீத மக்களுக்கு எழுத படிக்க தெரியாதுன்னு தரவுகள் சொல்லுது. அப்ப பதினைந்து சதவீத மக்கள் தான் இந்தியாவில் படிப்பறிவு பெற்றவர்களாக அந்த காலகட்டத்தில் இருந்திருக்காங்க. அவர்களுக்காகவே வாக்கு சீட்டில் வேட்பாளர்களின் பெயருக்கு அருகில் தேர்தல் சின்னம் அச்சிடப்பட்டு நாடு முழுவதும் சுமார் நாற்பத்தி ஐந்து புள்ளி ஏழு சதவீத வாக்காளர்கள் தங்கள் வாக்குகளை செலுத்தினர். இந்த நாடாளுமன்ற இந்த நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சி மொத்தம் முன்னூற்று அறுபத்தி நான்கு இடங்களில் வெற்றி பெற்றது.
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மொத்தம் பதினாறு இடங்களை பெற்றது. சென்னையில் இருந்து எட்டு இடங்கள் அக்கட்சிக்கு கிடைத்தன. ஜனசங்கம் நாற்பத்தி ஒன்பது இடங்களில் போட்டியிட்டு மூன்று இடங்களில் வெற்றி பெற்றது. கிசான் மஸ்தூர் பிரஜா கட்சி நூற்று நாற்பத்தி நான்கு இடங்களில் போட்டியிட்டாலும் அதன் வேட்பாளர்களில் ஒன்பது பேர் மட்டுமே மக்களவைக்கு வர முடிந்தது. ஜெயபிரகாஷ் நாராயணன் மற்றும் ராம் மனோகர் லோகியாவின் சோசியலிஸ்ட் கட்சி இருநூற்று ஐம்பத்தி நான்கு இடங்களில் போட்டியிட்டு பனிரெண்டு இடங்களில் மட்டுமே வெற்றி பெற்றது. நாட்டின் முதல் சட்ட அமைச்சர் டாக்டர் பீம்ராவ் அம்பேத்கர் நாட்டின் முதல் பொது தேர்தலில் தோல்வியை சந்தித்தார். நம்முடைய டாக்டர் அம்பேத்கர் நாட்டின் முதல் மக்களவையில் நின்று தோல்வியை சந்தித்தார். இதுதான் ஜனநாயகம். எது? இதுதான் ஜனநாயகம். போன்று போலிங் ஸ்டேஷன். போலிங் ஸ்டேஷன் என்பது வாக்களிக்கும் வசதிகள் உள்ள கட்டடம் அல்லது வளாகமாகும். ஒரு போலிங் ஸ்டேஷனில் பல வாக்குச்சாவடிகள் இருக்கலாம். இங்குதான் இவிஎம் மிஷின் அல்லது வாக்குச்சீட்டு மூலம் மக்கள் வாக்களிக்கின்றனர். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டின் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தில் வாக்கு மையம் தொடர்பாக விதிகள் நிர்ணயிக்கப்பட்டுள்ளன. இது தவிர முறையில் மாற்றங்கள் ஏற்படும் போது இந்திய தேர்தல் ஆணையமும் அவ்வப்போது வழிகாட்டுதல்களை வெளியிடுகிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் இருந்து கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் உருவாக்கப்பட்ட விதிகளின்படி ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட வாக்காளர்களுக்கு ஒரு வாக்கு மையம் இருக்க வேண்டும். எந்த ஒரு தொகுதியிலும் வாக்களிக்க ஒரு வாக்காளர் இரண்டு கிலோமீட்டருக்கு மேல் பயணிக்கும் அவசியம் இருக்கக்கூடாது என்பது கவனத்தில் கொள்ளப்படுகிறது. பொதுவாக மாவட்ட மேஜிஸ்ட்ரேட் அல்லது மாவட்ட அதிகாரி இந்த மையத்தை முடிவு செய்வார். ஆனால் இதற்கு தேர்தல் ஆணையத்திடம் முன் அனுமதி பெற வேண்டும். இதை செய்யாவிட்டால் இங்கு பதிவாகும் வாக்குகள் செல்லுபடியாகாது. இதேபோல் தொலைதூர இடங்களான மலைப்பகுதிகளில் கூட வாக்குச்சாவடிகள் அமைக்கப்படுகின்றன. இங்கு செல்லும் அதிகாரிகளுக்கு சிறப்பு பயிற்சிகள் வழங்கப்படுகிறது. வாக்குப்பதிவு இயந்திரம், வாக்காளர்களின் ஆய்வு, வாக்குச்சாவடி பாதுகாப்பு, வாக்கு எண்ணிக்கை ஆகியவற்றுக்கும் பொறுப்பாவார்கள். பதினெட்டாவது மக்களவை தேர்தலுக்காக நாடு முழுவதும் பத்து புள்ளி ஐந்து லட்சம் வாக்குப்பதிவு மையங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. இந்தியாவில் தேர்தல் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம், அதாவது இவிஎம் மிஷின் மூலம் நடத்தப்படுகின்றன. இந்த இயந்திரங்கள் பேட்டரி மூலம் இயங்குகின்றன. அதாவது மின்சாரம் இல்லாத இடத்திலும் இந்த இயந்திரம் வேலை செய்யும். ஒரு விவிபிடி சாதனம் அவற்றில் இணைக்கப்பட்டுள்ளது. வாக்களிக்கும் செயல்முறை முடிந்தது பற்றிய தகவலை உறுதிப்படுத்தும் சீட்டை இதன் மூலம் வாக்காளர்கள் பெறுவார்கள். இந்தியாவில் தேர்தல்களில் மறுவாக்களிப்பை தடுக்க ஒரு வாரம் வரை வாக்காளர்களின் விரலில் இருந்து அழியாத மையை இந்திய விஞ்ஞானிகள் தயாரித்தனர்.
இந்த மை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் இருந்து பயன்படுத்தப்படுவதாக தேர்தல் ஆணையம் தெரிவிக்கிறது. இது தற்போது இந்தியாவில் இரண்டு இடங்களில் தயாரிக்கப்படுகிறது. தெலுங்கானாவின் ஹைதராபாத்தில் உள்ள ராயுடு ஆய்வகம் மற்றும் கர்நாடகாவின் மைசூரில் உள்ள பெயிண்ட் அண்ட் வார்னிஷ் லிமிடெட் நிறுவனம் ஆகியவை இதை தயாரிக்கின்றன. Mysore paint and varnish limited நிறுவனத்தில் தயாரிக்கப்பட்ட மையை இந்திய தேர்தல் ஆணையம் பயன்படுத்துகிறது. அதே நேரத்தில் ராயுடு ஆய்வகத்தில் தயாரிக்கப்பட்ட மை உலகின் பிற நாடுகளுக்கு அனுப்பப்படுகிறது. இந்த மை உலகின் சுமார் தொண்ணூறு நாடுகளில் பயன்படுத்தப்படுகிறது. இதில் Mysore paint and varnish limited நிறுவனம் முப்பது நாடுகளில் விநியோகம் செய்கிறது. இந்திய தேர்தல் ஆணையம் ஒவ்வொரு தேர்தலின் போதும் லட்சக்கணக்கான மை பாட்டில்களை ஆர்டர் செய்கிறது. இரண்டாயிரத்தி பதினான்கு பொது தேர்தலின் போது இருபத்தி ஒரு லட்சம் மை பாட்டில்கள் ஆர்டர் செய்யப்பட்டன. இது இரண்டாயிரத்தி பத்தொன்பது பொது தேர்தலில் இருபத்தி ஆறு லட்சமாக அதிகரித்தது. இந்த மையில் சில்வர் நைட்ரேட் பத்து முதல் பதினெட்டு சதவீதம் வரை உள்ளது. சூரிய ஒளி அதன் மீது விழுந்தவுடன் இதன் நிறம் மிகவும் உறுதியாகிறது. விரலில் தடவிய நாற்பது வினாடிகளில் அது காய்ந்துவிடும். அதற்கு பிறகு நான்கு மாதங்களுக்கு அதன் அடையாளம் அழியாது. ஒரு வாக்காளர் பதிவு செய்யப்பட்ட தொகுதியில் இல்லை என்றாலும் வேறு தொகுதியில் இருந்தாலும் அவர் வாக்களிக்க முடியும். மக்களில் பலரும் தங்களது பதிவு செய்யப்பட்ட தொகுதியில் வசிக்காமல் பல்வேறு காரணங்களால் வேறு தொகுதிகளில் வசிப்பது இயல்புதான். ஆனால் அப்படி வசிப்பவர்கள் தாங்கள் வசிக்கும் தொகுதியில் வாக்களிக்க முடியாது. அதற்கு நீங்கள் எந்த தொகுதியில் வசிக்கிறீர்களோ அங்கேயே உங்கள் பதிவை மாற்றிக்கொள்ள வேண்டும், அல்லது உங்கள் தொகுதிக்கு சென்றுதான் வாக்களிக்க வேண்டும். வாக்களிக்கும் உரிமை பதினெட்டு வயது நிரம்பிய அனைவருக்கும் இந்திய அரசமைப்பு சட்டம் வழங்குகிறது. அரசியல் இந்திய அரசமைப்பு சட்டத்தின்படி வாக்காளர் பட்டியலில் பெயர் உள்ளவர்கள் மட்டுமே வாக்களிக்க முடியும். ஆனால் வாக்களிக்கவோ அல்லது தேர்தலில் நிற்கவோ முடியாத சிலர் உள்ளனர். இந்திய குடிமகன் அல்லாத ஒருவர் வாக்களிக்க முடியாது. வாக்காளர் பட்டியலில் பெயர் இல்லாதவர்கள் வாக்களிக்க முடியாது. ஒருவர் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டு தண்டனை அனுபவித்து வந்தால் அவர் வாக்களிக்க முடியாது. ஒன்றுக்கும் மேற்பட்ட வாக்காளர் பட்டியலில் பெயர் உள்ளவர்களும் வாக்களிக்க முடியாது. வேறொரு நாட்டின் குடியுரிமை பெற்ற வெளிநாடு வாழ் இந்தியர் வாக்களிக்க முடியாது. மனநலம் குன்றியவர்களும் மற்றும் நீதிமன்றத்தால் மனநலம் குன்றியவர்கள் என அறிவிக்கப்பட்டவர்களுக்கும் வாக்காளர் அடையாள அட்டை வழங்கப்படுவதில்லை. இவ்வளவு தூரம் பார்த்துட்டோம், இன்னும் கொஞ்சம் பார்த்துடலாமே. யாரு தேர்தலில் போட்டியிட முடியாது அவங்கள பத்தி பார்த்துடலாம்.
இந்தியாவில் நடைபெறும் தேர்தல்களில் யாரெல்லாம் போட்டியிட முடியாது என்ற பட்டியலும் உண்டு. இந்திய அரசமைப்பு சட்டத்தின் எண்பத்தி நான்கு ஏ பிரிவின்படி இந்திய குடிமகனாக இல்லாத ஒருவருக்கு தேர்தலில் போட்டியிட உரிமை இல்லை. இருபத்தி ஐந்து வயது நிரம்பாதவர் தேர்தலில் போட்டியிட முடியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னின் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின் பிரிவு நான்கு டியின் படி ஒரு நாடாளுமன்ற தொகுதியின் வாக்காளர் பட்டியலின் பெயர் இல்லாத ஒருவர் தேர்தலில் போட்டியிட முடியாது. ஒருவருக்கு இரண்டு ஆண்டுகளுக்கு மேல் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருந்தால் அந்த நபர் தேர்தலில் போட்டியிட தடை பெற்றிருப்பர். அந்த நபர் தேர்தலில் போட்டியிட தகுதியற்றவர் என்று மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் கூறுகிறது. குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்ட ஒருவர் உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்து ஜாமீனில் இருந்தாலும் அவர் தேர்தலில் போட்டியிட முடியாது. ஒரு நபர் ஒரே நேரத்தில் இரண்டு சபைகளில் உறுப்பினராக இருக்க முடியாது. அவர் ஒரு சபையில் இருந்து ராஜினாமா செய்ய வேண்டும். ஏதோ ஒரு காரணத்திற்காக நீதிமன்றம் ஒருவரை தேர்தலில் போட்டியிட தடை விதித்திருந்தால் அந்த நபரும் தேர்தலில் போட்டியிட முடியாது. என்ன நேயர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலுக்கான கால அட்டவணையை அறிந்து கொண்டோம். யாருக்கு வாக்களிக்கப் போகிறோம், என்ன, ஏன் வாக்களிக்க வேண்டும், எதற்கு வாக்களிக்க வேண்டும் என்பதை சிந்தித்து வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தமிழ்நாட்டில் பாராளுமன்ற தேர்தல் நடக்கவிருக்கிறது. உங்களின் வாக்கை யார் ஒருவரும் வாக்காளர்கள் வாக்கு செலுத்துவதற்கான நேரத்தை தேர்தல் ஆணையம் குறிப்பிட்டிருக்கும். சரியாக அந்த நேரத்தில் சென்று உங்களுடைய வாக்குகளை தவறாமல் பதிவு செய்யுங்கள். ஏனென்றால் நீங்கள் இந்திய குடிமக்கள் என்ற அடையாளம் உங்களுக்கு இருப்பது ஒன்றே ஒன்றுதான், அதுதான் உங்களுடைய வாக்குரிமை. இந்த வாக்கை தவிர்த்து வேறு எதற்கும் இந்தியாவினுடைய பிரதமர் உங்ககிட்ட வரமாட்டாரு, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் உங்க பக்கத்துல வந்து நிக்க மாட்டாரு, ஒரு சட்டமன்ற தொகுதியின் எம்எல்ஏவும் உங்களாண்ட வரமாட்டாரு, ஒரு நாடாளுமன்ற தொகுதியின் எம்பியும் உங்ககிட்ட வரமாட்டாரு. ஆனா இவங்க எல்லாம் உங்ககிட்ட வருவது ஒரே ஒரு விஷயத்துக்கு தான், அது உங்க கையில இருக்கிற ஓட்டு. இந்த ஓட்டை மட்டும் நீங்க போட்டுட்டீங்கன்னா அடுத்த ஐந்து வருஷத்துக்கு அவங்க வரமாட்டாங்க. அப்படின்னா அந்த ஓட்டுக்கு இருக்கின்ற மகிமை என்ன என்பதை நீங்க புரிஞ்சுக்குங்க. இந்திய பிரதமரை சாதாரணமாக நம்மளால சந்திக்க முடியுதா? ஆனா தமிழ்நாட்டு முதலமைச்சரை சாதாரணமாக நம்மளால சந்திக்க முடியுதா? ஆனா ரெண்டு ஆனா இரண்டு பேருமே தேர்தல் வந்து விட்டால் உங்ககிட்ட வந்து அம்மா எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்குறாங்க, ஐயா எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்குறாங்க. ஆனால் அந்த வாக்கின் மகிமை எவ்வளவு உயர்ந்தது அப்படிங்கிறத நீங்க ஏன் இன்னும் புரிந்து கொள்ளவில்லை? தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள் வாக்கின் மகத்துவம். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.